கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருவோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். பொல்லாங்குகள் எய்யும் அக்கினியாய் திரளங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாய் விசுவாசம் எனும் கேடயத்தை பிடித்து கொண்டவர்களாகவும் நில்லுங்கள். பொல்லாங்கு எய்யும் அக்கினியாய் திரளங்களை எல்லாம், அதாவது அசுத்தமான எண்ணங்கள், துர்ச்செய்திகள் இப்படிலாம் உங்களுக்குள்ளே வரும், வெளியிருந்தும் வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் சில சமயங்களில் வரும். அப்பொழுது அவர் என்ன சொல்கிறார்? கேடயமாக இருக்கிறதுக்கு விசுவாசம் எனும் கேடயத்தை. விசுவாசம்னா என்ன? அவருடைய வார்த்தை எப்படிதான் இருந்தாலும் இந்த பூலோகத்தில் மதங்களை ஒரு விதமாக உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்து அவருடைய வார்த்தையிலே ஜீவன் வைத்து உங்களை வாழ வைக்கிறார். அதை நீங்கள் பற்றி கொள்ளாமல் இருந்தால் மதத்தின் மூலமாக நீங்கள் வாழ்கிற பொழுதுதான் உங்களுக்கு பிரச்சனை வருகிறது. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் கேடயத்தை பிடித்து கொண்டவர்களாகி நில்லுங்கள். அதாவது விசுவாசம் எனும் கேடயம். விசுவாசம்னா என்ன? தேவன் எனக்கு நீ தேங்காதே, பயப்படாத, எங்கு சென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த வார்த்தை யாருக்கு சொன்னது? எனக்கு சொன்னது. ஆகையால் அவர் என் கூட இருக்கிறார். இப்படி விசுவாசிக்க வேண்டும். அவர் தழும்புகளால் என் நோய்களெல்லாம் குணமாக்கினார். இப்படிப்பட்ட ஒரு வாக்கு தத்துவம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். அவர் எனக்கு இருக்கிற எந்த நோய்களும் அவர் தழும்புகளால் என்னை சுகமாக்கிட்டார், எனக்கு ஏன் கவலை அப்படிங்கிறது இந்த விசுவாசம் எனும் கேடயத்தினால்தான் நீங்கள் அதை பிழைத்துக் கொள்ள முடியும். அப்படிதான் பொல்லாங்குகளெல்லாம் நீங்கள் நீக்க முடியும். எண்ணங்கள் வரும். எப்பேற்பட்ட ஆண்கள் என்னன்னா, மற்றவர்கள் பேசும்போது அது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு பைபிளிலே சில காரியங்கள் எத்தனையோ நல்ல தேவனுக்கு விரும்பின விசுவாசமாக இருந்தவர்கள் எல்லாம் கெட்டு போயிருக்கிறார்கள். பைபிளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி அதற்கு காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தையில் உறுதியாக இல்லாமல் விலகி போனதனால். தேவனுடைய வார்த்தையில் உறுதியாக இருந்தால், அதில் உறுதியாக இருந்த ஒரே ஒரு ஆள் இயேசு கிறிஸ்து தான். மற்ற எல்லாருமே வழி தப்பி தேவனை நோக்கி விட்டு விலகி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் தேவனுடைய வார்த்தையிலே விசுவாசத்தோடு இருந்தே என்றால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உங்களை பார்க்கிறவர்கள் வியப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து இந்த போல் குடும்பங்களை போல் நாம் வாழ வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு உதாரணமாக இருப்பார். கிறிஸ்துவின் அந்த மாதிரி ஒரு சுவிசேஷமாக நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் வாழ்ந்து காட்டுவதே ஒரு சுவிசேஷம் தான். அப்படி தேவன் உங்களுக்குள்ள இந்த இப்படிப்பட்ட தேவன் இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார், யாரை வணங்குகிறான் என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும்போது அந்த விசுவாசம் என்னும் கேடயத்தை நீங்கள் விட்டுவிடாமல் எப்பொழுதும் அந்த தேவாதி தேவனுடைய அன்பையும் அந்த விசுவாசத்தையும் நீங்கள் விட்டுவிடாமல் நீங்கள் அதை பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவன் உங்களுக்கு கேடயமாக இருந்து உங்களை காத்துக்கொள்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.